மார்த்தாண்டம் பகுதியில் வீசிய சூறைக்காற்றில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முறிந்து சேதம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வார காலமாக கனமழை பெய்து வருகிறது. மேலும் பல்வேறு இடங்களில் சூறைக்காற்றுடன் மழை பெய்து வருகிறது. இதனால் மின்கம்பங்கள், ரப்பர் மரங்கள், வாழை மரங்கள் முறிந்து சேதம் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று சூறைக்காற்றுடன் மார்த்தாண்டம் சுற்றுவட்டாரப் பகுதியில் கனமழை பெய்தது. இதில் கொடுங்குளம் பகுதியில் சீபன் என்பவர் இரண்டரை ஏக்கர் நிலப்பரப்பில் குத்தகைக்கு எடுத்து நடவு செய்திருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் சூறைக்காற்றில் முறிந்து சேதமடைந்தது. குலை தள்ளிய நிலையில் இருந்த வாழைகள் அனைத்தும் முறிந்து சேதமடைந்ததால் தங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க அரசு முன்வர வேண்டுமென்று அவர் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஒரு ஆயிரக்கணக்கான வாழை உடைஞ்சிருச்சு. ஒரு வாழைக்கு குறைஞ்சது நாங்கள் இது வரைக்கும் நானூறுரூவாய் மேலே செலவாக்கியிருக்கோம். பட் இன்னும் இதை ஈல்டு விற்கும்போது குறைஞ்சது அறநூறு எழுநூறுவா விற்று எங்களுக்கு லாபம் கிடைக்கின்ற டைம் வந்து ஒரு அறுபது நாள் தான் இருக்குது. நாங்கள் நகை கடன் அடகு வச்சு அப்புறம் கடன் வாங்கி அப்படியெல்லாம் செய்தோம். இந்த இதனால் ஏற்பட்ட எங்களுக்கு நஷ்டம். இன்னும் பக்கத்தில் உள்ள விவசாயிகள் நிறைய இதே மாதிரி வா- வாழை நட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கும் நிறைய வாழை ஒடிஞ்சதுனால அவங்களுக்கும் நிறைய இழப்பீடு ஆகிப்போச்சு. அதனால் தமிழ்நாடு அரசும் நம்ம விளவங்கோடு வில்லேஜ் அவங்களும் சேர்ந்து எங்களுக்கு இதுக்கான இழப்பீடு தந்து எங்களை ஊக்குவிச்சா இன்னும் விவசாயம் செழிப்பதற்கு நல்லா இருக்கும்னு நான் விரும்புகிறேன்.